இதுவரை காலமும் ஆட்சி அதிகாரம் ஒரு சிலரின் கைகளில் மாத்திரம்தான் இருந்தது. உயர்ந்த வர்க்கம் என்று கூறிக்கொள்கின்ற அந்த வர்க்கத்தினிடம் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் காணப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே இந்நாட்டிலே தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் இந்த நாட்டிலே சாதாரண மக்களிடம் இந்த ஆட்சி அதிகாரத்தை இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக ஒப்படைத்திருக்கிறார்கள். இன்று நாட்டில் ஜனாதிபதியாக ஒரு விவசாயினுடைய மகன் இன்று நாட்டிலே ஜனாதிபதியாக இருக்கிறார். இன்று பாராளுமன்றத்திலே இதுவரை வரலாற்றில் வழங்கப்படாத மிகப்பெரிய அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தியிடம் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். மிகப்பெரிய அதிகாரம். சிலர் கேட்கலாம், இன்று அரசாங்கத்தை மாற்றிருக்கிறோம், ஜனாதிபதியை தெரிவு செய்திருக்கின்றோம், அரசாங்கம் மாறி மூன்று மாதங்களாகிவிட்டன, ஏன் இன்னும் திருடர்களை சிறைக்கு சிறையில் அடைக்கவில்லை என்று கேட்கிறார்கள். நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக எந்த அரசியல்வாதிகள் மீதும் எங்களுக்கு கோபம் கிடையாது. ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மீதோ, ராஜபக்ச அவர்கள் மீதோ, அல்லது வேறு எந்த அரசியல் அவர்கள் மீதோ தனிப்பட்ட எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான கோபம் கிடையாது. அவருடைய ஆட்சி காலத்திலே இந்த நாட்டினுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. மக்களுடைய நிதி தவறான முறையிலே பயன்படுத்தி அதன் மூலமாக அவர்கள் சொத்துக்களை குவித்தார்கள். கொலை கலாச்சாரத்திலும் ஈடுபட்டார்கள். கடந்த காலத்திலேயே ஆட்சி காலத்திலே அவர்கள் விசாரிக்கப்படாமல் முடக்கப்பட்டிருந்தது, சாட்சிகள் அழிக்கப்பட்டிருந்தது. இன்றுதான் இந்த ஆட்சியிலே எல்லா விதமான குற்றச்செயலுடைய விசாரணை சரியான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மிக விரைவில் அநீதியில் ஈடுபட்டவர்கள் நிச்சயமாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அவர்களுக்கு நிச்சயம் தண்டனை வழங்கப்படும். தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் எந்த அடிப்படையில் ஆணையை வழங்கினார்களோ, எந்த நம்பிக்கை அடிப்படையில் ஆட்சியை வழங்கினார்களோ, அதிலிருந்து ஒரு துளியளவும் நாங்கள் பின்வாங்க பின்வாங்க போவதில்லை.